ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க சேனல்
குட்டி வணக்கம் உங்க யூடியூப் சேனல்.
குட்டி வணக்கம் யூடியூப் சேனல். இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னா, ஸ்ரீவசந்த் வந்து பாப்பாக்காக ஒரு அழகா ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கு?
தப்பா சொல்ற, மருமகளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
ஆ ஓ, மருமகளுக்கு மாமா வாங்கி கொடுத்த கிஃப்ட், அதாவது ஸ்ரீவசந்த் மாமா வாங்கி கொடுத்த கிஃப்ட்.
ஆமா,
இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும்.
என்ன உனக்கு என்னன்னு தெரியுமா அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு?
நானும் போய் தானே வாங்கினேன், அதனால லைட்டா எட்டி பார்த்துட்டேன்.
எதுக்கு எட்டி பார்த்த? நான் தானே எப்பயுமே பார்க்கணும், பிரிக்கணும்.
அது நீ பெரிய உன்னை பிரிக்க நான் சொன்னேன். சரி, ஓகே. இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம குட்டி வணக்கம் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம அழுத்திடுங்க. ஓகே, கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
பிரிச்சிடலாம் மாமா, ஆர்வமா இருக்கல்ல. ஏன்னா மருமகளுக்கு வந்து மாமா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்,
அதுல என்ன இருக்குன்னு
கிஃப்ட் உண்மையிலே சூப்பரா இருந்தது தெரியுமா?
அப்படி அப்ப நீ பார்த்துட்ட பத்தியா?
ஆ, நான் பார்த்துட்டேன். இப்போ குட்டி வணக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறீங்க. பின்னாடி உள்ள பெட்ல வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கு. சரி, தூங்கிட்டு இருக்க பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே அப்படின்னு ஷீலாக்கு இதை சர்ப்ரைஸ் பண்ண முடியாது.
ஏன்
அட்டைப்பெட்டிலேயே என்ன பொருள்னு போட்டிருக்கேன், அப்புறம் எங்க உனக்கு சர்ப்ரைஸ் பண்றது?
என்ன மாமா அது?
இந்த போட்டோ பார்த்து கண்டுபிடிக்க முடியலையா?
என் மாமா நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஊஞ்சல்.
என்னது ஊஞ்சலா?
ஆமா, பாப்பா விளையாடுறதுக்கு ஊஞ்சல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்களே, சின்ன பாப்பா வச்சு எப்படி உட்காந்து இங்கிட்டு அங்கிட்டு ஆட்டும்.
ஊஞ்சலா இது?
ஊஞ்சல் தான் பார்த்தாவே தெரியுது.
ஊஞ்சல் இல்லப்பா,
அப்ப இது ஏரோப்ளேன் தான்.
இது ஏரோப்ளேனா?
ஆமா,
ஏரோப்ளேன் முன்ன பின்ன பாத்திருக்கியா இல்லையா நீ?
ஊஞ்சலும் இல்லைன்றாங்க, அப்ப ஏரோப்ளேன் இல்லைன்றாங்க.
ஆ,
நான் பார்த்தது இல்லையா? நான் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். எங்க பாரு, ஊஞ்சல் எவ்வளவு அழகா வந்து படுத்துக்கிட்டு விளையாடுது.
இது இது ஏரோப்ளேன்ல பாப்பா வந்து இப்படி தொங்குமா?
ஏன் தொங்காதா? அப்போ ஊஞ்சல் இது. பாப்பா கூப்பிடுது பாரு.
சரி, என்னன்றது அது ஓபன் பண்ணி காமிச்சிடலாம். இதுக்கு மேல இதுக்கு சர்ப்ரைஸ் வைக்க வேண்டாம்.
சீக்கிரம் பிரிமாமா.
இந்த பிரிக்கிற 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 பிரிச்சாச்சு, அவ்வளவுதான் வரப்போகுது.
ஆமா, என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
பாத்தியா?
எல்லாம் உடஞ்சு கிடக்கு. இங்க பாத்தியா, ஸ்ரீவசந்த் வந்து பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டாராட்டுருக்கு. எல்லாம் உடஞ்சு கிடக்கு. ஐயோ, ஏமாத்திட்டாங்க கடைக்காரங்க.
ஏன் ஏமாத்தலப்பா, இது வந்து துண்டு துண்டா தான் இருக்கும். நாம தான் அதை பிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படிதான் தனித்தனியா தான் இருக்கும். அதுலயே ஒரு கைடு கொடுத்துருக்காங்க, இது எப்படி மாட்டணும் அப்படின்னு. பாத்தியா என்னெல்லாம் இருக்குன்னு? பாத்தியா கண்ணாடி எல்லாம் இருக்கா?
இங்க கூட
ஆனா பாப்பா வந்து இதை உடனே இப்போ இப்பவே அதை பாப்பாவால இதை விளையாட முடியாது.
ஆஹ் என் முகம் நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கா?
சரி, சீக்கிரமா ஃபிட் பண்ணி காட்டு.
ஆஹ் ஆனா பாப்பா வந்து இதை உடனே விளையாட முடியாது. இதை வந்து கொஞ்சம் வயசு ஆனாதான், பாப்பாவுக்கு ஒரு ஆறு மாசம் ஆனாதான் இது விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இது ஆஹ் இந்த இருக்கா, இதுதான் வந்து பெட்டு.
அப்படியா? இது என்னது இது மேட்டு?
இந்த பெட்டுக்குள்ளதான் வந்து அழகா அதை கவர் பண்ணி சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
என்ன மாமா பண்ணிட்டு இருக்க?
இரு, மாட்டிட்டு இருக்கேன்ல.
எப்பதான் மாட்டி முடிப்ப?
இது பொறுமையா தான் மாட்ட முடியும், உடனே மாட்ட முடியாது, பொறுமையா தான் மாட்ட முடியும்.
சீக்கிரம் மாட்டு மாமா.
ஏய், இது என்ன நான் ஒரு நாளைக்கு பத்து பொருளை மாட்டிட்டு இருக்கேன். நானே இப்போதான் புதுசா பாக்குறேன், அட்டைப்பெட்டியை பார்த்து மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதான் நானும் புதுசா இருக்கேன், இது என்ன ஃபிட் பண்ணினா நல்லா இருக்குமேன்னு பாக்குறேன்.
ஆஹ் இரு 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 இரு,
பாப்பா எழுப்பிட்டுமா?
பாப்பாவை எழுப்ப புரியா? எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை எழுப்பலாம்.
சரி,
இது பாட்டெல்லாம் பாடும் தெரியுமா?
பாட்டு பாடுமா?
ஆமா,
என்ன மாமா சொல்ற?
எங்கிட்டு பாட்டு போடும்? ரேடியோ இருக்கா?
ஆமா, சூப்பரா பாட்டு போட தெரியுமா அது?
எனக்கு என்னம்மா தெரியும், கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
ஆனா பாப்பா வந்து இதை இப்போதைக்கு பாப்பா வச்சு பார்க்கலாம். பட் ஆனா இதை பாப்பா யூஸ் பண்ண முடியாது. இன்னும் யூஸ் பண்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
பாப்பாக்குன்னு சொல்ற, பாப்பா இப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற.
அப்பதான் யூஸ் பண்ணலாம். ஆனா யூஸ் இது கொஞ்சம் விளையாடுறதுக்கு பாப்பா இதை நல்லா கத்துக்கிட்டு விளையாடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ஏ மாமா, இந்த பொருள் வாங்கினா இந்த இத்தனை விளையாட்டு பொருள் ஃப்ரீயா?
சொல்லு. இது ஃப்ரீலாம் கிடையாது, இது எல்லாமே டெக்கரேஷன் தான். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் எப்படி அழகா மாட்டுறேன் பாரு. இது நல்லா நடுவுல அழகா பாப்பா படுத்திருக்கும். இங்க பாரு, எப்படி
என்ன மாமா ஒரு வழியா மாட்டிட்ட போல.
மாட்டியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு.
ஆனா பாக்குறதுக்கு நல்லாவே தெரியலையே.
இப்படி பார்த்தா தெரியாது, இப்ப பாரு எப்படி இருக்கு.
ஆ செம்மையா இருக்கு மாமா.
இந்த ஆங்கிள் பார்த்தாதான் இது எப்படி இருக்கு அப்படின்னு உனக்கு தெரியும். இப்ப அந்த பக்கம் திருப்பிடலாமா?
சரி. ஆ
இப்படிதான் இருக்கும் சரியா? பாப்பா வந்து பாப்பாவோட தலை வந்து இந்த பக்கமா இருக்கும், காலு இந்த பக்கமா இருக்கும். பாப்பா அப்படி காலை உதைக்கும்ல, இங்க பாரு, அழகா அழகா ஒவ்வொரு தடவை உதைக்கும் போதும் அழகா மியூசிக் வரும்.
ஆமா,
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா இது, இந்த கிஃப்ட்.
இது மட்டும் இல்ல, தனித்தனி மியூசிக் மட்டும் இல்ல, இத மாதிரி நிறைய தனித்தனியா மியூசிக் இருக்கு. அது காலை உதைக்க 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 அழகா சவுண்ட் வரும். பாரு, இங்க ஒரு கண்ணாடி ஒண்ணு இருக்குதா? இந்த கண்ணாடி வந்து பாப்பா வந்து பாப்பா முகத்தையே பாத்துக்கிறதுக்காக இந்த அழகா இந்த கண்ணாடியை கொடுத்துருக்காங்க.
ஆமா சரி, பாப்பாவை தூக்கிட்டு வரேன்.
பாப்பா தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறியா?
ஆமா, பாத்துருவோம், காட்டிடுவோம் மக்களுக்கு.
சரி, எடுத்துட்டு வா. காலை வச்சு அழகா உதைக்க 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 அழகா சவுண்ட் வரும்.
எங்க இந்த காலை விடு, நினைச்சு பாக்குறேன்.
அழகா இது உதைக்க உதைக்க அழகா சவுண்ட் வரும். சரி, பாப்பா தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பாப்பா அங்க வச்சிடலாமா?
வசந்த் வந்து எங்களுடைய பாப்பாவுக்கு வந்து அவருடைய மருமகளுக்கு வந்து அழகான ஒரு கிஃப்ட் வந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
ஆனா என்னன்னா பாப்பாக்கு இதை உதைக்கிறதுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் இல்லை. மூணு மாசம் ஆனாதான் இதை உதைக்கிறதுக்கு அழகா ஸ்ட்ரென்த் இருக்கும்.
இந்த கிஃப்ட் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்ரீவசந்த் வாங்கி கொடுத்த கிஃப்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பாப்பாவுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனா இது பிடிச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதை வச்சு விளையாடுறதுக்கும் பாப்பாக்கு இன்னும் ஏஜ் வரல. ஒரு மூணு நாலு மாசம் ஆனா கூட இது அழகா பிடிச்சு போயிடும். அழகா உதைச்சு அழகா சவுண்ட்லாம் வருதுல. மியூசிக் தான் பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கும்.